Welcome back to KAIPPULLA'S Kitchen. உடல் எடை குறைக்கும் அதே நேரத்தில் உடனடி சக்தி தரக்கூடிய ஒரு கஞ்சி மிக்ஸ் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதில் ஏழு வகையான கலர்ஃபுல்லான தானியங்கள் இருக்கிறதுனால இது ரெயின்போ மிக்ஸ்ன்னு பேர் வச்சிருக்கு. அரை கப் அளவு பாசி பயிரை நல்லா வறுத்துக்கிறோம். பாசி பயிருக்கு வந்து வயிற்று புண்ணை ஆற்றக்கூடிய குணம் இருக்குது. அதே மாதிரி கொள்ளு அரை கப் அதையும் வறுத்துக்கிறோம். கொள்ளுக்கு வந்து கொழுப்பை கரைச்சி நல்ல சக்தி தரக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. அடுத்ததாக பார்லி. பார்லி வந்து நம்ம யூரின் அதிகமாக போகாதவங்களுக்கு யூரினை போக வைக்கும், நல்லா ஸ்ட்ரென்த்தும் கொடுக்கும். அடுத்ததாக கோதுமை. கோதுமையில் அதிகப்படியான நார்ச்சத்து புரோட்டீன் இருக்குது. அடுத்து அரை கப் கம்பு சேர்க்குறோம். கம்பில் வந்து அயனும் கால்சியமும் அதிகமாக இருக்குது. ஜவ்வரிசி. ஜவ்வரிசியில் அதிகமான மாவுச்சத்து நமக்கு நிறைய ஸ்ட்ரென்த்தை கொடுக்குது, நிறைய நேரம் பசியை தாங்கக்கூடிய சக்தியை கொடுக்குது. பொட்டுக்கடலையில் இருக்க புரோட்டீனும் உடம்புக்கு நல்லது. ஓமமும் கசகசாவும் சேர்த்து வறுத்து அரைக்கும் போது இந்த குளிர்ச்சியும் கசகசா குளிர்ச்சியும் க ஓமம் வந்து செமிக்கிற தன்மையும் கொடுக்கும். இதை கஞ்சியாக செஞ்சு சாப்பிடும்போது வெயிட் லாஸும் ஆகும்.